Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்துட்டு டெல்லி விசஸ் csk இந்த ஒரு மேட்ச் வந்து ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. csk வந்து தொடர்ந்து நிறைய அடி மேல அடி மேல அடி வாங்கிட்டே இருக்காங்க இந்த I P L two thousand twenty five start ஆனதுல இருந்து அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய ட்ரால் பண்ண ஆர்சிபி பாத்தீங்கன்னா ஒரு முன்னிலையில இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நிறைய மாற்றங்கள், எதிர்பாராதது எதிர்பாருங்கள்னு பிக் பாஸ்ல சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட நம்ம I P L two thousand twenty five இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு மேட்ச் எப்படி இருக்கு, வெற்றி வந்து யாருக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு பல விஷயங்களை நம்ம கூட அப்படி வந்துட்டு நம்மளுடைய ஏசியாநெட் நியூஸ் தமிழினுடைய செய்தி தளத்துல தொடர்ந்து விளையாட்டு செய்திகளை ஆஹ் நமக்காக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சிவகுமார் அவர்கள் இருக்காரு. வணக்கம்.
வணக்கம் நேபல்.
நான் சொல்லியிருந்த மாதிரியே csk வந்துட்டு எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்க்கறத கொடுக்காமலே இந்த வருஷம் நிறைய ரசிகர்களை ஒரு மாதிரி டவுன்ஃபால் ஆகியிருக்காங்கல்ல.
ஆமா, சீசன் ஆரம்பிச்சதுல இருந்தே csk வந்து ஃபேன்ஸ் வந்து அப்செட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து எதனால அப்படின்னு கேட்கும்போது வந்து ஃபீல்டிங் சரி, பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு இப்போ csk கொடுக்கலன்னு தான் சொல்லணும்
ஓகே.
இந்த சீசன்ல.
அதே மாதிரி ஆப்ஷன்ல எதிர்பார்த்த பிளேயர்ஸ் வந்து நிறைய பேர் csk இடம்பெறாது இந்த ஒரு சீசன் டவுன்ஃபாலுக்கு ஒரு ரீசனா இருக்கலாமா?
சிஎஸ்கேல வந்து நல்ல பிளேயர்ஸ் தான் எடுத்து வச்சாங்க. பட் வந்து அவங்களோட இப்போ பேட்டிங்கும் சரி ஃபீல்டிங்கும் சரி அந்த அளவுக்கு இல்லை. அதுதான் மெயின் ரீசன். மற்றபடி எல்லாருமே இருக்கிறாங்க. தோனி, ஜடேஜா, ருதுராஜ் கெய்க்வாடு, ரச்சின் ரவீந்திரா, டெவன் கான்வே எல்லாமே இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
பட் வந்து அவங்களோட பேட்டிங்கும் சரி ஃபீல்டிங்கும் சரி இந்த சீசனை வந்து கம்பேர் பண்ணும்போது அந்த ஒன்று தான் அவங்கள்ட்ட வந்து ட்ராபேக்காக இருக்கு.
இந்த வருஷம் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஆர்சிபி பாத்தீங்கன்னா முன்னிலையில இருக்காங்க. இது ஒரு பயங்கரமான விஷயம் இல்ல, யாருமே எதிர்பார்க்காதது.
ஆமா, ஆர்சிபி வந்து பாயிண்ட் ஸ்டெப்ல வந்து டாப் செகண்ட்ல இருக்கிறாங்க.
அதான் ஈசாலா கப் நம்தே அப்படின்னாங்க. உண்மையாவே வந்துட்டு அவங்க கப் நம்தேவா இந்த வருஷம் ஆக்கிடுவாங்களா அப்படின்றத நிறைய பேருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஏற்படுத்திருக்குல்ல.
ஆமா ஆமா.
ஆஹ் அதே மாதிரி இப்போ csk இன்னைக்கு வந்து டெல்லி விசஸ் csk இந்த மேட்ச் வந்து எப்படி வந்து போய்கிட்டு இருக்கு? ஆஹ் வெற்றி வந்து யாருக்கு சாதகமா இருக்கு?
இப்போ மேட்ச் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மேட்ச் வந்து டி- டெல்லிக்கு தான் சாதகமாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா csk வந்து ஒன் செவன்ட்டிக்கு மேலே வந்து ரன் சேஸ் பண்ணதே கிடையாது. இது வந்து போன மேட்ச்ல கூட நம்ம பார்த்துருப்போம்.
Okay okay.
வந்து ஒன் நைன்டி ப்ளஸ் வந்து ஆர்சிபி வந்து ஸ்கோர் கொடுத்தாங்க. அந்த csk வந்து ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் தான் அடிச்சாங்க அதே பிச்சில் வந்து. ஸோ இப்போ வந்து ஒன் எயிட்டி வரைக்கும் ஒன் எயிட்டிக்கு மேலே ரீச் ஆயிடுச்சு.
Okay okay.
Delhi Delhi Capitals one eighty three டார்கெட் வச்சிருக்காங்க. பட் csk வந்து ஒன் செவன்டி வரைக்கும் தான் போயிருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கோரை வந்து அவங்களோட டார்கெட் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து கொஞ்சம் டவுட்டு தான்.
ஆக்சுவலா ப்ரீவியஸா வந்துட்டு csk வந்து என்னென்ன மாதிரியான ஸ்கோர்ஸ்லாம் வந்துட்டு இது வரைக்கும் ஒன் செவன்ட்டியை தாண்டல அப்படின்ற பட்சத்துல இந்த வாட்டியும் வந்துட்டு அந்த ஒன் எயிட்டிக்கு மேல வந்துட்டு டெல்லியோடைய டார்கெட் அப்படின்றப்ப அதை தாண்டறது ரொம்பவே கடினம்ல அவங்களுக்கு.
ஆமா, இந்த டார்கெட் இந்த ரன் சேஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வந்து டெல்லிக்கு எதிராக வந்து csk வந்து மொத்தம் முப்பது மேட்ச் விளையாண்டுருக்காங்க. முப்பதுல வந்து பத்தொன்பது வந்து வின் பண்ணியிருக்காங்க செ- chennai super kings. அப்படிங்கும் போது போது வந்து இந்த மேட்ச் வந்து வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
Okay okay.
ஆனா வந்து ரன் சேஸ் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து கொஞ்சம் டவுட் தான்.
csk அதே மாதிரி இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்தே பெருசா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து பேட்டிங்கை எடுக்கல, சூஸ் பண்ணல, தொடர்ந்து பவுலிங் தான் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அவங்க.
ஆமா, இதுவும் ஒரு மெயின் ரீசன் தான். ஏன் அப்படி அவங்க பண்றாங்கன்னு தெரியல. டாஸ் வின் பண்ணா அது பேட்டிங் எடுக்கணும். ஆனா பேட்டிங் எடுக்கல, அது வந்து பவுலிங் சூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
அதுதான் ஆக்சுவலா csk வந்து பேட்டிங்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டீமா தான் இருக்காங்க இது வரைக்கும். அப்படின்னு ஃபர்ஸ்டே அவங்க பேட்டிங் சூஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்க சான்சஸ் இருக்குல்ல.
இருக்கு. அந்த மேட்ச்ல வந்து டெல்லி தான் டாஸ் வின் பண்ணி அவங்க தான் பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மெயின் அட்வான்டேஜ் அவங்களுக்கு டெல்லிக்கு. அதான் one eight one eighty three வந்து ஸ்கோர் கொடுத்தா டார்கெட் கொடுத்துருக்காங்களே.
Okay okay. அதான் அதான் நம்ம csk ஃபர்ஸ்ட் மேபி அவங்க நெக்ஸ்ட் டைம் டாஸ் வின் பண்ணாங்கன்னா csk பேட்டிங் சூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெட்டரான ஒரு மேட்சா இருக்கும்ல அது கண்டிப்பா.
ஆமா ஆமா, பிச்சை பொறுத்து அவங்க வந்து எந்த மேட்ச் டாஸ் வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேட்டிங் எடுக்கிறதா சிஎஸ்கேவோட மெயின் இதா இருக்கும்.
ஓகே ஓகே. நெக்ஸ்ட் மேட்சஸ் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மேட்ச்ல டெல்லி என்னென்ன விஷயங்கள்லாம் பிளஸ்ஸா இருக்கு அவங்களுக்கு இப்போ?
டெல்லி வந்து பேட்டிங் ஆர்டர் வந்து டெப்தா வச்சிருக்காங்க.
Okay okay.
Opening ஆரம்பத்துல இருந்தே.
ஆ.
ஆஹ் இப்போ இப்ப நம்ம மத்த மேட்சை கம்பேர் பண்ணும்போது கே எல் ராகுல் வந்து ஓப்பனிங் இறங்கலாம். ஆனா இந்த மேட்ச்ல வந்து கே எல் ராகுல் தான் ஓப்பனிங் இறங்கி விளையாடி இருக்காரு. ஒன் செவன்டி செவன் ரன் எடுத்திருக்காரு. மத்த Jack Fraser வந்து எதுவும் ஸ்கோர் அடிக்கல.
Okay okay.
அபிஷேக் போரல வந்து ஒரு ஓரளவுக்கு கொடுத்துருக்காரு. கேப்டனும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அடிச்சிருக்காரு. ரன் ஸ்கோர் கொடுத்துருக்காரு. டுவெண்ட்டி ஒன் ரன்ஸ் கொடுத்துருக்காரு. So Delhi Capitals வந்து பேட்டிங் ஆர்டரும் டெப்தா தான் வச்சிருக்காங்க.
Okay okay.
பவுலிங்கும் நல்லா வச்சிருக்காங்க.
ஓகே. இப்போ csk டெல்லியோடைய பிளஸ் வந்து csk க்கு எந்த அளவுக்கு நிறைய மைனஸ் வந்து இருக்கு சேர்ந்துருக்கு இப்போ?
மிச்சல்
ஏன்னா டெல்லி ஒரு சில விஷயங்கள பிளஸ் இருக்காங்க, அது இவங்களுக்கு எந்த விஷயத்துல டேஞ்சரா இருக்கு csk க்கு?
ஆ டெல்லி கேபிட்டல்ஸ் ஆ delhi capitals வந்து பவுலிங்ல சூப்பரா இருக்காங்க. மிச்சல் ஸ்டார்க்கு, குல்தீப் யாதவ் இருக்கிறாரு. அப்புறம் வந்து மோஹித் சர்மா இருக்கிறாரு.
Okay okay.
இது வந்து டெல்லிக்கு வந்து பேட்டிங் டெப்தா தான் இருக்கு. ஸ்பின்னிங்ல ஸ்பின்னரும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க டெல்லி கேபிட்டல்ஸ். இந்த பிச் வந்து ஸ்பின்னருக்கு சாதகமாக தான் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது csk வந்து ஸ்கோர் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
csk அதே மாதிரி csk வந்து ரெகுலராகவே எதிரில் இருக்கிற டீமை வந்துட்டு முன்னாடியே கணிக்கக்கூடிய ஒரு டேலண்ட் வந்து முன்னாடிலாம் இருந்துச்சு. அது நிறையவே csk பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வர வர கொஞ்சம் அதை தவற விடுறாங்கல்ல நிறைய மேட்சஸ்ல.
ஆமா, அது வந்து கேப்டன்சியோட ஃபால்ட்டா இல்ல டீமோட இதான்னு தெரியல.
எதிரில் எதிரில் இருக்கிற டீமுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க விளையாடினாங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய இடங்கள்ல வந்துட்டு அதாவது எதிரில் இருக்கிற டீமோடைய பிளஸ் பாயிண்ட்டுக்கு இவங்க கரெக்டா வந்துட்டு அதுக்கான வே வந்து இவங்களே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க csk வே.
ம் இது வந்து கண்டினியூஸா அவங்க அடுத்தடுத்த மேட்ச் வந்து தோக்குறதுனால கூட அந்த ஒரு ஒரு பதற்றம் அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
அந்த மாதிரி ஓகே ஓகே கண்டிப்பா நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வெற்றி சாதகம் கிட்டத்தட்ட டெல்லிக்கு தான் இருக்கு. நம்ம ஒரு எண்பது சதவீதம் டெல்லிக்கு தான் இருக்கு. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து csk உடைய பேட்டிங் வச்சுதான் நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஸோ csk என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொடுக்க போறாங்க ஆடியன்ஸ்க்கு, இல்ல ரெகுலரா வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு விஷயமா அமைய போகுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ இதுக்கப்புறம் அடுத்தடுத்த மேட்சுகள்ல நம்ம கண்டிப்பா சந்திக்கலாம். இது வரைக்கும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.